الحمد لله الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى أما بعد فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولما جاءهم رسول من عند الله من عند الله مصدق لما معهم نبذ فريق نبذ فريق من الذين أوتوا الكتاب كتاب الله وراء ظهورهم كأنهم لا يعلمون واتبعوا ما تتلو الشياطين على ملك سليمان وما كفر سليمان ولكن الشياطين كفروا يعلمون الناس السحر إلى آخر الآية. صدق الله مولانا العظيم. ولو أنهم آمنوا واتقوا لمثوبة من عند الله خير لو كانوا يعلمون. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் அருளினால் சஃபத்து தஃபாசீர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை தெளிவாக நாம் பார்த்து வருகிறோம். சென்ற பாடத்திலே நாம் சொல்ல இருந்தோம், இந்த கிதாபிற்குரிய ஒரு தர்த்தீபை கிதாபுடைய ஆசிரியர் அழகான முறையிலே வகுத்து தந்திருக்கிறார்கள். அதை ஒரு முறை மீண்டும் ஞாபகப்படுத்துகிறோம். ஆரம்பமாக கிதாபுடைய ஆசிரியருடைய தர்த்தீபு நிலை என்ன? முதலாவது அல் முனாசபத். முனாசபத் என்றால் தொடர்பு. அதாவது இந்த ஆயத்துகள், இப்பொழுது வரக்கூடிய இந்த ஆயத்துகளும் இதற்கு முன்னாடி வந்த இந்த ஆயத்துகளுக்கும் மத்தியில் உள்ள தொடர்பு என்ன? முன்னாடி இந்த ஆய இப்போ இந்த ஆயத்துகள் வருது, வலக்கத் அன்சல்னா இலைக்க ஆயாச்சின் பையினாத் என்பதாக இந்த ஆயத்துகள் வருது. இதுக்கு முன்னாடி என்ன வந்துச்சு? ஒய்தா அஹத்னா மீசாக்கக்கும் என்பதிலிருந்து ஆரம்பமாகி ஒ ஜிப்ரீல ஃபைன்னல்லா ஒ மீகால ஃபைன்னல்லாஹ அதுவுலில் காஃபிரீன் என்பதாக வந்துச்சு. அப்போ இந்த ரெண்டு ஆயத்துகளுக்கும் மத்தியில் உள்ள தொடர்பு என்ன? இந்த ஆயத்துகளுக்கும் இந்த ஆயத்துகளுக்கும் மத்தியில் உள்ள தொடர்பு என்ன என்பதை முதலாவதாக சொல்வது வழக்கம். அதால் முனாசபத் என்பதாக கொண்டு வந்து அழகான தொடர்பை ஏற்படுத்தி தருவார்கள். அதனுடைய ரகசியமே தனி. என்ன தொடர்பு, ரெண்டுக்கும் மத்தியில் கனெக்ஷன் என்ன, ஏன் அல்லாஹு தாலா இந்த ஆயத்துகளுக்கு பிறகு இந்த ஆயத்துகளுக்கு பிறகு இந்த ஆயத்துகளை கொண்டு வந்திருக்கின்றான் என்பதாக தெளிவாக சொல்லுவார்கள். அதில் எந்தவித முரணும் இல்லாமல் அழகான முறையில் வகுத்து தரக்கூடிய ஒரு வழக்கம் அவளிடம் இருக்கிறது. அந்த அடிப்படையில் ஆரம்பமாக தொடர்பு என்பதை பார்ப்போம். சரி, அடுத்ததாக அகராதி. அகராதி என்பது லொகத்து அடிப்படையில், அதாவது அல் லுகா என்பதாக சொல்லுவாங்க. அல் லுகா, லுகா என்றால் அகராதி. அப்போ அகராதி பொருள் என்ன? இந்த ஆயத்துகளுடைய அகராதி பொருட்கள் என்ன? இதில் வரக்கூடிய ஆயத்துகள், முக்கியமான வார்த்தைகள், முக்கியமான வார்த்தைகளை கொண்டு வந்து அதற்குரிய விளக்க அந்த வார்த்தையை ஹல்லு பண்ணுவாங்க. இந்த வார்த்தை எதிலிருந்து வந்தது, இதற்குரிய சில உதாரணங்களையும் கொடுப்பாங்க. இப்போ நபதஹு அப்படிங்கிற வார்த்தையை சொல்லி நபதானா என்ன அர்த்தம் என்பதாக சொல்லி தெளிவாக நமக்கு விளக்குவார்கள். ஹலாக் என்று வருகிறது, இந்த ஹலாக்குடைய அர்த்தம் என்ன, இதை ஏன் இந்த இடத்துல புழங்கப்பட்டிருக்குது, இதுக்கு வேற எதுவும் இப்படி சில தெளிவான விஷயங்களை அதில் விளக்கி சொல்லுவாங்க அகராதியின் மூலம். சரி, மூன்றாவது விஷயம், சபபு நுசூல் என்பதை கொண்டு வந்து கொண்டிருந்தார்கள். ஆரம்பமாக கொண்டு வருவாங்க. ஆனால் இப்போ என்ன செய்யறாங்கன்னா, இப்போ சில இடங்கள்ல சில பாடங்கள்ல கடைசியாக, அதாவது இலக்கிய நயத்திற்கு முன்பாக சபபு நுசூல் இறங்கிய காரணங்களை கொண்டு வருகிறார்கள். அப்போ அடுத்து அகராதிக்கு பிறகு அவங்க கொண்டு வருது அத் tafseer. tafseer என்றால் விளக்கம், அதாவது அந்த ஆயத்துகளுடைய விளக்கம் என்ன, ஆயத்துகளுடைய விளக்கம் என்ன என்பதை தஃப்சீரின் மூலமாக நமக்கு தெளிவாக விளக்குகிறார்கள். அப்போ அந்த tafseer என்பதில் எல்லா ஆயத்துகள், ஒவ்வொரு ஆயத்துகளையும் பிரித்து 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 தெளிவாக சொல்லி அதற்குரிய விளக்கத்தை, அதாவது பொருள் அறிந்து கொண்டோம் அகராதியின் மூலமாக, அதற்கடுத்து அதனுடைய விளக்கத்தை தெளிவாக எடுத்து சொல்வார்கள். விளக்கத்தை முபுகமான விஷயங்கள், மூடலான விஷயங்களை அழகான முறையில் ஹல்லு பண்ணிட்டு கொண்டு போவாங்க. இப்போ ஹல்லு பண்ணுறது எப்படி? அவங்க சுயமாவா இல்லை, அதையும் சொல்லிட்டாங்க. ஆரம்பத்தில் நம்ம சொன்னதை போன்று நாம் என்ன செஞ்சிருக்கோம், சில தஃப்சீர்களிலிருந்து எடுத்துத்தான் உங்களுக்கு தெளிவான, எனவே என்னுடைய சுய கருத்தோ அல்ல என்னுடைய சுய விளக்கமோ கிடையாது. குர்ஆனுடைய விஷயத்துல சுய விளக்கம் சுய கருத்து கொடுப்பதற்கு அனுமதி கிடையாது. அப்போ என்னுடைய சுயம் கிடையாது. மாறாக tafseer லில் குர்ஆனில் கரீம், ஜாமிஅ பைனல் மஅசூரி வல் மஅகூல், அது மாதிரி இப்படிப்பட்ட கிதாபுகள். அது மாதிரி அதில் எதுலேருந்து எடுத்திருக்காங்க? அத்திபிரியிலேருந்து எடுத்திருக்காங்க, அல் கஷாஃப்லேருந்து, அல் குர்துபி, அல் ஆலூசி, இப்னு கசீர், அல் பஹ்ருல் முஹீத். அப்போ இது போன்ற கிதாபுகளிலிருந்து, tafseer கிதாபுகளிலிருந்து எடுக்கப்பட்ட அழகான கருத்தை, எல்லாத்தையும் நிறைய கருத்துக்கள் அதில் இருக்கும், எல்லாத்தை எடுத்து அதில் எது மிக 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 தோதுவானது, மிக அழகானது, நயமானது என்பதை எடுத்து அந்த வார்த்தைக்கு, அந்த வாயத்திற்கு, அதில் அந்த வாக்கியங்களுக்கு அழகான முறையில விளக்கங்களை, தெளிவுகளை ஹல்லு பண்ற விஷயத்துல இந்த தஃப்சீருடைய ஆசிரியருக்கு தனி ஒரு தன்னை அதற்கு நிகர் அவர்களே தான். யார்? ஹஸ்ரத் முஹம்மது அலி சாபூனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர். அப்போ இந்த பாடத்துல இந்த தஃப்சீர்கள் இருந்தெல்லாம் எடுத்து கொண்டு வருவாங்க. கொண்டு வந்து அதை என்ன செய்வாங்க, தெளிவான முறையில ஹல் பண்ணிடுவாங்க. அந்த தஃப்சீர்களை என்ன செய்வாங்க, இதற்கு இதுதான் இதற்கு இதுதான் சொல்லி ஆயத்துகளுக்கும் அதில் உள்ள விஷயங்களுக்கும் தெளிவான ஹல், தெளிவான ஒரு சிக்கலை என்ன செய்வாங்க, அவிழ்த்து விடுவார்கள், சிக்கலை இல்லாமல் ஆக்கி விடுவார்கள். இது அவருடைய பழக்கமாக இருக்கிறது. அப்போ அகராதி முடிஞ்சிச்சு, அகராதி tafseer முடிஞ்சிச்சு. இது tafseer தான். tafseer வந்து சில ஒன்று ரெண்டு மூணு சில விஷயங்கள் அதிகமாக இருந்துச்சுன்னா அது ரெண்டு மூணு பாடமாக நாம் அதை பிரித்து கொண்டு வருவது வழக்கம். ஆனால் ஒவ்வொரு பாடத்திற்கும் ஒரு தலைப்பை கொடுப்போம். எந்த தலைப்பு அந்த தஃப்சீருக்கு அந்த இடத்திற்கு தோதுவாக முனாசபல் சூட்டபுளாக இருக்குமோ அதைத்தான் கொண்டு வந்து கொடுப்போம்.
அதற்கு பிறகு தேவைப்பட்ட சபபு நுசூலை கொண்டு வர்றாங்க. அதுக்கு பிறகு அல் பலாகா, அல் பலாகா என்று சொல்லப்படக்கூடிய பலாகா, அதாவது பலாகா என்றால் அப்போ தஃசீர்களுக்கு நாம் தோதுவான அந்த தலைப்புகளை இட்டு அந்த தஃசீர் என்ன செய்வோம், விளக்குறது வழக்கம். அப்போ எந்தெந்த தலைப்புகளுக்கு என்னென்னங்கிற விஷயத்தை விளக்கிடுவோம். அதுக்கு பிறகு இலக்கிய நயம், அதாவது அந்த வேத அந்த விஷயங்களில் சொல்லப்பட்ட இலக்கிய நயங்கள் என்ன அப்படிங்கிறத தெளிவான முறையில் எடுத்து கூறுவாங்க. அதில் இருக்கக்கூடிய இலக்கியங்கள் விஷயங்களை என்ன செய்வாங்க, நமக்கு எடுத்து சொல்லுவாங்க. இலக்கியம் என்னென்ன பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை சொல்லிடுவாங்க. சரி, அதே போல் அதுக்கு பிறகு இலக்கியத்திற்கு பிறகு வசனங்களின் பயன்கள், இந்த ஆயத்துக்கள் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய பயன் என்ன என்பதையும் தெளிவாக விளக்கி கூறுறது தான் அவங்களுடைய வழக்கம். அந்த அடிப்படையில் தான் அல்ஹம்துலில்லாஹ் தஃசீரை கொண்டு போகிறாங்க. இப்போ நாம் இந்த பாடத்திற்கு கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன, வேதங்களை அலட்சியப்படுத்தாதீர். ஏன்னா இதில் வரக்கூடிய விஷயங்கள்ல அந்த அகராதியுடைய விஷயத்துல என்ன வருது, அவங்க தன்னுடைய வேதங்களை என்ன செய்றாங்க, பின்னாடி வரா லுஹூரிஹிம், பின்னாடி தூக்கி போடுறாங்க என்பதாக அந்த ஆயத்தில் வரக்கூடிய அந்த விஷயத்திற்கு அர்த்தம் சொல்லும்போது, உதாரணமா வரா அலு, அதாவது நபத ஃபரீக்கும் மினல்லதீன ஊத்துல் கிதாப் கிதாப் அல்லாஹி வரா அலுஹூரிஹிம் கன்னஹும் லா யாலமூன் என்பதாக சொல்றதை நம்ம பார்க்குறோம். கன்னஹும் லா யாலமூன், அப்போ என்னது, அவர்களிடம் லா யாலமூன் அவங்க அறியாதவர்களாக, அறி அதாவது தெரியாத போல என்ன செய்றாங்க. அப்போ வரா லுஹூரிஹிம்ன்றதுனால நம்ம வேதங்களை அலட்சியப்படுத்தாதீர், வேதங்களை என்ன செய்யாதீங்க, அல்லாஹ்வுடைய வேதம் அதை அலட்சியப்படுத்தாதீங்க, do not neglect the books of Allah என்ற தலைப்பை நாம கொடுத்து இந்த பாடத்தை பார்க்க போகிறோம். இதில் வரக்கூடிய விஷயங்கள் அகராதியை பற்றி தான் சொல்லப்படும். அதில் உள்ள ஆயத்துகள் வழக்கது அன்சலா இலைக்கு ஆயாச்சின் பையினாத் என்பதில் ஆரம்பமாகி லமசூபத்து மின் ஐந்தில்லாஹி ஹைருன் லவ்கானு யாலமுன் என்பதை பற்றி இந்த யூ இந்த ஆயத்துக்களுக்கு மத்தியுள்ள அர்த்தங்களை, விளக்கங்களை, தஃசீர்களை, இலக்கியங்களை, அந்த வசனங்களுடைய பயன்களை நம்ம என்ன செய்ய போகிறோம், இங்கு காண இருக்கிறோம். அப்போ அந்த அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் இப்பொழுது நம்ம இதற்கு கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு வேதங்களை அலட்சியப்படுத்தாதீர். இப்போ அகராதியில என்ன சொல்ல வராங்க என்பதை நாம் பார்ப்போம் கிதாபின் மூலமாக. இதில் உள்ள ஆயத்துக்களை நம்ம சொன்னோம், சில வார்த்தைகளுக்குரிய அர்த்தங்கள், ஹலாக் என்பது, அதே மாதிரி நபத என்பதற்கு நபத என்பது, இது மாதிரி ஒவ்வொரு செஹர் என்றால் என்ன என்பதாக இப்படி போன்ற வார்த்தைகளுக்கு தெளிவான அர்த்தங்களை கொண்டு வந்து நமக்கு தருவார்கள். அதைத்தான் நம்ம என்ன செய்வோம், அகராதியில பார்க்க இருக்கிறோம். வாருங்கள் இன்ஷா அல்லாஹ் கிதாபிலே அகராதியுடைய கிதாபுடைய ஆசிரியர் அகராதியிலே அர்த்தங்களை எவ்வாறு கூறுகின்றார் என்பதையும் அதன் தெளிவையும் இன்ஷா அல்லாஹ் காணலாம். வாருங்கள் கிதாபிற்குள் செல்வோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். قال الله تعالى ولقد أنزلنا إليك آيات بينات إلى لمثوبة عند الله خير لو كانوا يعلمون. இந்த ஆயத்துகளுடைய சம்பந்தமாகத்தான் நாம் பேசிக் கொண்டிருந்தோம்.
இப்போ இங்கே போன பாடத்தில் சொல்லப்பட்ட விஷயத்தின் அடிப்படையில் நம்ம யகூதிகள் யூதர்கள் என்ன விதமான முறைகளை இதுவரைக்கும் கையாண்டாங்கிறத அல்லாஹு தாலா சொல்லி காண்பித்த விஷயத்தை பார்த்தோம். அதை தொடர்ந்து அல்லாஹ் என்ன சொல்றான்? அகபதாலிக்க பி பயானி. அதை தொடர்ந்து அல்லாஹு தாலா தன்னுடைய விஷயத்தை சொல்ல வருகிறான். அகபனா அதை பின்தொடர்கிறான், தாலிக்கு அதை பின்தொடர்கிறான், பி பயானி விளக்க விளக்குவதை கொண்டு. யூதர்களை பற்றி அல்லாஹ் என்ன சொன்னா விளக்க ஆரம்பிக்க என்ன, அன்னமின் ஆதத்தில் யஹூத், யூதர்களுடைய பழக்கங்களிலிருந்து பழக்க வழக்கங்களிலிருந்து உள்ள ஒரு விஷயம் அதமுல் வஃபாஇ பில் உஹூத். அன்னமின் ஆதத்தில் யஹூத். இப்போ இந்த இடத்துல அன்ன அதமல் வஃபாய் பில் உஹூத், இப்போ அதமல் வஃபாய் பில் உஹூத் இது முப்தா ஹபர் முக்கத்தமாக்கியிருக்கலாம். அப்போ அன்னமின் ஆதத்தில் யஹூத், யஹூதிகளுடைய பழக்க வழக்கங்களிலிருந்து உள்ள ஒரு விஷயம் அதமுல் அதமல் வஃபாஇ பி பில் உஹூத் என்பதாகவும் சொல்லலாம். அல்லது அதமுல் வஃபா இது முபத்ததா இது ஹபராக எடுத்துக்கொண்டால் என்ன செய்யுது? அப்போ வஃபா உஹூத் ஒப்பந்தங்களை நிறைவேற்றக்கூடிய, அதமுல் வஃபானா நிறைவேற்றாமல் இருப்பது, பரிபூர்ணம் செய்யாமல் இருப்பது, பூர்த்தியாக்காமல் இருப்பது, பில் உஹூத் ஒப்பந்தங்களை பூர்த்தியாக்காமல் இருப்பது யூதர்களுடைய பழக்க வழக்கங்களிலிருந்து உள்ளது. யூதர்களுடைய பழக்கங்கள் என்ன? எந்த ஒப்பந்தத்தையும் பரிபூர்ணப்படுத்த மாட்டாங்க, எல்லாத்தையும் முறிக்கக்கூடிய விஷயம்தான். அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்திலே பார்த்தோம். நபியோட செய்திருந்த ஒப்பந்தத்தை தெளிவாக முறிச்சாங்க. பனு நதீரா இருக்கட்டும், அதே மாதிரி பனு பனு குறைதாவா இருக்கட்டும், என்ன என்ன செஞ்சாங்க? பனு அப்துல் அஸ் எல்லாமே என்ன செஞ்சாங்க? நபியோட ஒரு ஒப்பந்தம் போட்டு வச்சிருப்பாங்க. எதிரிகளோட நீங்கள் எதிரிகள் நம்மளை தாக்க வந்தால் நீங்கள் என்ன செய்யணும், நம்ம கூட இருக்கணும்னு சொல்லி ஒப்பந்தம் போட்டிருப்பாங்க. அல்லது நீங்கள் அவர்களுக்கு உதவி செய்யக்கூடாது என்பதாக ஒப்பந்தம் போட்டிருப்பாங்க. என்ன செய்வாங்க இவங்க? வந்து சேர்றதோடு மட்டுமல்ல, இவங்கள்ட்ட சேராம மோமினோட சேராமல் இருக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், இருந்தாலும் என்ன செய்வான், சேராமல் இருப்பது மட்டுமல்ல, மாறாக எதிரிகளுக்கு துப்பு கொடுக்கக்கூடிய அந்த துப்பு கெட்ட செயலை செய்வான். அதே மாதிரி அவர்களுக்கு அவர்களோட சேர்ந்து கொண்டு முஸ்லீம்களை தாக்குறதுக்கு என்ன வழி கிடைக்குமோ அதை பார்ப்பான். இது அவங்க யகூதிகளுடைய வழக்கம். உதாரணமாக ஹந்தக்குடைய யுத்தம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹந்தக்குடைய யுத்தத்துடைய ஹிஜ்ரி நாலாம் ஆண்டு நடைபெற்ற அந்த யுத்தத்தினுடைய அந்த நிலை இருக்குதே, அதில் முழுக்க முழுக்க அந்த யூதர்களுடைய அந்த ஒப்பந்தத்தை முறிக்கக்கூடிய அதை பூர்த்தி செய்யாத அந்த பழக்கங்கள் தெரிஞ்சது. அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது உள்ளுக்குள்ளே என்ன செஞ்சாங்க, குழியை தோண்டி உள்ளுக்குள்ள ஊருக்குள்ள, ஏன்னா வெளியில ஒரு பக்கம் எதிரிகள் வந்தாலும் உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய யூத எதிரிகள் இருந்தாங்க, இவர்களையும் சமாளிக்கக்கூடிய ஒரு நிலை இருந்துச்சு. இந்த அளவுக்குன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பெண்களை பாதுகாப்புக்காக வச்சிருந்த இடத்துல யூதர்கள் ஆள் அனுப்பி விடுறாங்க, பாரு பாரு அங்கே ஏதாவது சந்தர்ப்பம் இருந்தா என்ன செய்யலாம், நம்ம உள்ள நுழைஞ்சு பெண்களை தாக்கிடுவோம்னு சொல்லி.
அப்போ அந்த இடத்துல ஹஸ்ரத் சுமையா சபி ஹஸ்ரத் சஃபியா ரதியல்லாஹு சஃபியா சஃபியா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுடைய ஜுபைர் அல்லாஹ் தாயார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாமி, அவங்களுடைய அந்த வீரத்தீர செயலை நமக்கு தெரியும். தனியாக நின்று என்ன செய்றாங்க, ஐம்பத்தி ஐந்து ஐம்பத்தி ஐந்து வயது கொண்ட அந்த மூதாட்டி என்ன செய்றாங்க, வயது முதிர்ந்த ஐம்ப ஐம்பத்தி ஐந்து வயது கொண்ட அந்த பெண்மணி என்ன செய்றாங்க, தனியாக ஒரு யூதனை அடித்து கொலை செய்யறதை நம்ம பார்க்கிறோம். இப்ப ஏன் அந்த அளவுக்கு என்னது பூர்த்தி செய்ய மாட்டாங்க. முதல் விஷயம். இப்போ தக்தீபிர் ருசுலி, நபிமார்கள் ரசூல்மார்களை பொய்ப்பிக்கிறதுல முன்னாடி. இப்போ நபிட்டே வந்தாங்க, வந்து என்ன செய்றாங்க, கேள்வி கேட்குறான். நாங்கள் ஒரு அஞ்சு கேள்வி கேட்போம், நீங்கள் உண்மையை சொல்வீங்களா? அப்போ அங்கேயே ஒரு ஒப்பந்தத்தை முறிக்கிறேன். என்ன நபி சொல்கிறாங்க, சரி அப்படின்னா நான் உங்கள்கிட்ட ஒரு ஒப்பந்தம் எடுக்கிறேன், நான் அந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லிடுவேன், நீங்கள் என்ன செய்யணும், எனக்கு நீங்கள் என்ன செய்யணும், அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும், நான் என்னை ஏற்றுக்கொள்ளணும் சரியா என்பதாக கேட்குறாங்க. ஆ நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் சரின்னு சொல்லிட்டு நாலு கேள்வி கேட்குறாங்க, நபி பதில் சொல்லிடுறாங்க. அஞ்சாவது கேள்வி கேட்கும்போது திரும்ப சொல்கிறான், இப்போ நாங்கள் இப்போ கேட்குற கேள்வி தான் நுஜாமயுக்க அவு நுஃபாரிக்குக்க, உங்களை சேர்றதா பிரியறதாங்கிறத நாங்கள் முடிவு பண்ணுவோம். முதலே ஒப்பந்தம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன செய்யலாம், பொய்ப்பிக்கிறான். அப்போ அதில் சொல்லுவாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தான் என்னுடைய மலக்குகள் என்னுடைய நண்பர் என்பதாக சொன்னபோது எங்களுக்கு மீகா அலைஹிஸ்ஸலாம் என்பதாக சொல்கிறாங்க. அப்போ அந்த நபியை பொய்ப்பிக்கிறாங்க. ரசூல்மார்களை பொய்ப்பிக்கக்கூடிய தன்மை. ஒத்திபாய் துருக்கு ஷாவு, அதாவது ஒத்திபா இன்னும் வந்து என்னது பின்பற்றுதல், துருக்கு ஷாவு அதாவது ஷாவதத்தை என்பதாக சொல்லுவாங்க. துருக்கு ஷாவதத்தி, ஷாவதத்னா என்ன சொல்றது, பொதுவாய் சூழ்ச்சி, அதே மாதிரி ஏமாற்றுதல், மக்கள்கிட்ட இல்லாத பொல்லாத பரப்புறது, சூரியத்துக்கு கூட ஒரு அர்த்தம் இருக்கு. ஆனால் என்னது எஹ்தியாலுக்கு சொல்லுவாங்க, அல் ஹிதா அதுக்கு சொல்லுவாங்க, ஈஹாம்னஸ் மக்கள்கிட்ட தேவையில்லாத விஷயங்களை பரப்புறது. அப்போ இந்த மாதிரி இத்திபா துருக்கு ஷாவிதத்தினா இது போன்ற சூழ்ச்சியினுடைய ஏமாற்றுவதுடைய பாதைகளை பின்பற்றுறது, வல்லலாலி வழிகேட்டினுடைய பாதைகளை பின்பற்றுவது. அவருடைய நிலை சூனியமாக இருந்தாலும் சரி மற்ற விஷயங்கள் வழிகேட்டுடைய பாதை எதுவோ அவர்கள் பின்பற்றுவாங்க. நேரான பாதையை பின்பற்றக்கூடிய பழக்கம் அவர்களிடம் கிடையாது. வழிகேட்ட வழிகேட்ட பாதை தான் என்ன செஞ்சா சாமிரிங்கிறோம் காளைக்கன்று ரெடி பண்ணால் அதை வணங்க ஆரம்பிச்சிட்டாங்க. வழிகேட்டின் பக்கம் என்னது வேகமாக முன்னேறக்கூடியவங்க. அப்போ இதெல்லாம் வஃபீ தாலிக்க தஸ்லியத்துன் லி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ அவங்க சொ இந்த வரக்கூடிய இந்த விஷயங்கள் இருக்குதே, அதே மாதிரி அவங்க என்னது வஃபீ தாலிக்க இப்போ இந்த மாதிரி நபிட்ட நபியை வந்து ம மனதை உடைச்சது, நபிட்ட ஏற்றுக்கொள்ளுன்னு சொல்லி பொய்ப்பித்தது, பல விஷயங்கள் செய்தார் அல்லவா. இப்போ இதுக்கெல்லாம் நபி அல்லாஹ் என்ன செய்யறான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒரு ஆறுதலாகத்தான் இந்த விஷயத்தை கொண்டான். வஃபீ தாலிக்க இது போன்ற பழக்கங்கள் அவங்களுடைய நிலைகளை எடுத்து சொன்னதில் அவங்களுடைய அந்த அவங்களுடைய அந்த நிலைகளை தோலுரிச்சி அல்லாஹு தஆலா காண்பித்ததில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஆறுதல் என்ன, இவங்களுடைய நிலையே இதுதான், அதனால் நம்ம எச்சரிக்கையாக இருந்து கொள்ளணும், இவங்க நம்மள்கிட்ட மட்டும் இல்லை எல்லா நபிமார்கள்ட்டையும் இப்படிதான் இவங்க இருக்கக்கூடிய பழக்கமாக இருக்குது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க புரிஞ்சு கொண்டாங்க. வஃபிதாலிக்க இந்த விஷயத்துல தஸ்லியத்துல்லி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒரு ஆறுதல் அளிக்கும் வண்ணமாக இந்த விஷயம் சொல்லப்படுகிறது.
ஹைசு சலகு மாஹு, நபியுடன் அவர்கள் நடந்த முறைகளை கவனித்து, ஹாதிஹி தரீகத்தை, இந்த வழிமுறை பிரகாரமே இந்த மேலே சொன்ன ஒப்பந்தத்தை முறிக்கிறது, நபிமார்களை ரசூல்மார்களை பொய்ப்பிக்கிறது, ஏமாற்று, இன்னும் கெட்ட வழி, சூழ்ச்சியான வழிகளை கடைபிடிப்பது, இது போன்ற இதே பழக்கத்தை தான், இதே பாதையைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடனும் இவர்கள் மேற்கொண்டதற்கு மேற்கொண்டு கொண்டு இவர்கள் கையாண்டார்கள் அல்லவா, அதற்கு இவங்க இப்படிப்பட்டவங்க தான் என்பதை அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கூறுவதன் மூலம் ஒரு ஆறுதல் அளிக்கிறான். ஃபி அதமில் அஹ்தி பிமன் தவா அலைஹி கிதாபுல்லாஹ் மினத் தப்ஷீரி பிபிஅஸதி சிராஜில் முனீர். ஃபி அதமில் அஹ்தினா எடுக்காமல் இருப்பது, பிமன் தவா எந்த ஒன்று சூழ்ந்திருக்கிறதோ, அலைஹி எதன் மீது சூழ்ந்திருக்கிறதோ, கிதாபுல்லா அல்லாஹ்வுடைய வேதம் எதன் மீது சுற்றி இருக்கின்றதோ, மின தப்ஷீர் அதாவது சுபசெய்தி சொல்லக்கூடிய விஷயங்களிலிருந்து எந்த ஒன்று அல்லாஹ்வுடைய வேதம் வந்து எதை சார்ந்திருக்கிறதோ, எந்த விஷயத்தை தன்னுள் அடக்கி இருக்கிறதோ அதை எடுக்காமல் விடுவது. பிபிஅஸதி சிராஜில் முனீர், அதாவது சிராஜுல் முனீர் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதாவது நேர்வழியான ஒளி நிறைந்த அந்த சிராஜ் விளக்கு, அதிலிருந்து அதில் அதன் மூலம் அதை அதை அனுப்ப அங்கே அனுப்பப்படுவதை கொண்டு, அப்படிப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பப்படுவதை கொண்டு சுப செய்தியிலிருந்து எந்த ஒன்று இருக்கிறதோ, அல்லாஹ்வுடைய வேதம் அதை எதை ஒன்றை தன்னுள் அடக்கி இருக்கிறதோ அதையெல்லாம் எடுக்காமல் விட்டுவிடும், அது தட்டி கழிக்கிறது. இல்சாமுஹும், அதாவது இல்சாமிஹிமில் ஈமான பிஹி வத்திபாஹி இல்சா அது ஃபி அதமி அதமில் அஹதிங்க மாதிரி ஃபி அதமி இல்சாமிஹிம், அவர் அதாவது அந்த ஈமானை பிடிக்காமல், அல்சமஹும் தக்வான்னு சொன்னோம்னா அதை வந்து பற்றி பிடிக்காமல் இருப்பது. இல்சாமிஹிம் ஈமான பிஹி, அவர்களை கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு நம்பிக்கை கொள்வதை அவர்கள் பற்றி பிடிக்காமல் இருப்பது. அதமி இல்சாமிஹிம் அவர்கள் பற்றி பிடிக்காமல் இருப்பது. அல் ஈமான பிஹி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஈமான் கொள்வதன் மூலம் அந்த விஷயங்களை பற்றி பிடிக்காமல் இருப்பது. வத்திபாஹிம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றாமல் இருப்பது. இது போன்ற விஷயங்களை யூதர்கள் செய்யக்கூடியதாக இருந்துச்சு. அப்ப என்ன செஞ்சாங்க? இது மட்டும் அல்லாம ஃபனபது அல் கிதாப, அப்ப இதெல்லாம் செய்ததோடு மட்டுமல்லாம வேதத்தை தூக்கி எறிந்து விட்டார்கள். ஃபனபதுல் கிதாபனா வேதத்தை எறிந்து விட்டார்கள். வரா லுஹூரிஹிம் அவர்களுக்கு முன்னால், அவர்களுக்கு முழு முதுகு பின்னால், லுஹூருனா வரா லுஹூர்னா அவருடைய முதுகுக்கு பின்னால் வேதங்களை தூக்கி வேதத்தை தூக்கி எறிந்து விட்டார்கள். வத்தபஉ மா அல்கத் இலைஹிம் ஷைத்தானு, இன்னும் பின்பற்ற ஆரம்பித்து விட்டார்கள். மா அல்கத் இலைஹிம் ஷைத்தான் ஷயாத்தீன், ஷைத்தான்கள் அவர்களின் பக்கம் எந்த ஒன்றை வீசினானோ எதை போட்டானோ அதை தூக்கி கொண்டு பின்பற்ற ஆரம்பித்து விட்டார்கள். அல்லாஹ்வுடைய கட்டளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விஷயங்கள் நபிமாருடைய கட்டளைகளை மீறிட்டு ஷைத்தான் எதை காண்பிக்கின்றானோ எதை ஷைத்தான் வழிகாட்டுறானோ அதை கடைபிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மின் குத்துபி சிஹ்ரி சூனியத்துடைய அந்த விஷயங்களிலிருந்து, ஷஅவதத்தி இன்னும் எனது ஷஅவதத்னா வழிகேடு, இன்னும் அதாவது சூழ்ச்சி, சூழ்ச்சி இன்னும் ஏமாற்றுதல், இதனுடைய அந்த வேதங்களிலிருந்து அந்த கிதாபுகளிலிருந்து ஷைத்தான் எதை அவர்களிடம் கொண்டு வந்தானோ, எதை அவர்களுக்கு குதிக்க செய்தானோ அதை பின்பற்ற ஆரம்பித்து விட்டார்கள். நசபூஹா இலா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். செய்யறது தாங்க, தவறு செய்யறது தாங்க, தங்களுடைய தவறின் காரணமாக நடக்குது. ஆனால் நசபூஹா அதை இணைத்து விட்டார்கள். இலா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாமின் பக்கம் இந்த விஷயங்களை இணைத்து விட்டார்கள். ஒஹுவ மின்ஹா பரியூன், அவர்கள் இதை விட்டும் பரி நீங்கியவராக, நிரபராதியாக, பரிசுத்தமானவராக இருக்கின்றார்கள். அவர்களுக்கு இதோடு எந்தவித தொடர்பும் இல்லை. ஆனால் அவங்க என்ன செய்றாங்க, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது இந்த பழியை போட்டதோடு மட்டுமல்லாம அவங்க தான் இது செய்கிறாங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்போ அதனால தான் என்ன செஞ்சான், ஆனால் அவங்க அதை செய்யவும் இல்லை, அதை அவங்க விரும்பவும் இல்லை, அதை விட்டு முழுமையாக நீங்கியவர்கள். நசபூஹா இலா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், அவர்கள் அதை இணைத்தார்கள். அந்த சூனியத்தையும் ஷாவதத்தையும் அவர்கள் பக்கம் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் தான் செய்கிறாங்க என்பதாக இணைத்தார்கள், தொடர்புபடுத்தினார்கள். ஒஹு மின்ஹா பரியூன், அவர்களோ அதை விட்டும் தவிர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். வஹாகதா ஹாலுஹும் மா ஜமீஇ ருசுலில் கிராம், சங்கையான எல்லா ரசூல்மார்களுடனும் இந்த நிலையைத்தான் இவர்கள் கையாண்டார்கள். இதே நிலையைத்தான் இவர்கள் கையாண்டார்கள். ஃபலா ததப் நஃப்சுக அலைஹிம் ஹசராத். இப்போ நீங்கள் என்ன செய்யாதீங்க, உங்களுடைய நஃப்ஸை நீங்களே அழிச்சிக்காதீங்க, மாய்ச்சி மாய் மாய்த்து கொள்ளாதீர்கள், இதன் மீது நீங்கள் அதிகமாக கவலைப்படாதீர்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லுவார். அதான் ஃபலா ததப், உங்களை உங்களை நீங்களே அழித்துக்கொள்ள முயற்சிக்காதீங்க. இப்போ இந்த இடத்துல அல்லாஹ் தஆலா அவங்களுடைய நிலைகளை என்ன செய்யறான் எடுத்து சொல்ல, எப்படி இருந்தாங்க. ஏன்னா அவங்க வந்து என்னது நபிட்ட வந்து நடந்து கொண்ட முறை, நபியினுடைய மனதில் ஏற்படக்கூடிய ஒரு சின்ன ஒரு ஆஹ் வருத்தம், அதற்கு அல்லாஹு தஆலா கூறக்கூடிய ஆறுதல், அதற்கு பிறகு என்ன செய்யலாம், இவர்களுடைய செயல்பாடுகளை தெளிவாக தோல் உரிச்சு காட்டிட்டான். அது மட்டுமல்ல, எல்லாம் தாண்டி ஷைத்தானை வந்து வழிபட ஆரம்பிச்சதோடு மட்டுமல்லாம தாங்க செய்கிற தப்புகள், தாங்க செய்கிற குறைகள் எல்லாமே யாரின் பக்கமும் தொடர்பு கொள்றாங்க, அது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பக்கம் இதை தொடர்புபடுத்தி பேசுகின்றார்கள். நம்ம அடுத்த தொடர்ந்து லொகத்துடைய விஷயங்கள் இருக்குது. லொகத்தை பார்ப்போவாங்க. அல் லுகா, லுகானா என்ன? லுகத்துனா அகராதி பொருள் என்பதாக அர்த்தம். நபத, முதல்ல அந் நபத், நபதங்கிற வார்த்தை, நபத என் புது என்பதாக சொல்லலாம். முதாரி என் புது அல்லது என் பிது, என் பிது என்பதாக சொல்லலாம். நபுதன், நபுதானன் என்று ஒரு இதுன்னு சொல்லலாம். மஸ்தர் நாபிதுன் வஹு மன்பூதுன். சரி, இப்போ நபத ஷை என்றால் என்ன அப்படின்னா, பரஹு அதை தூக்கி வீசுறது, அல்காஹு அதை போடுறது, அது மாதிரி ஹஜரஹு அதை வெறுக்கிறது, இது போன்ற விஷயங்கள் செய்யப்படும். நபதாங்கிற வார்த்தை அதுக்கு புழங்கப்படும். சரி, இப்போ நபத அப்படின்னா அந்நபத், அந்நபத் என்பதா சொன்ன நப்தன். சரி, அத்தரஹு, அத்தரஹுனா எரிதல், வீசுதல், தரஹ யத்ரஹு. வல் இல்காஉ இன்னும் எனது போடுதல். வ மின்ஹு அதிலிருந்து தான் சும்மியல் லகீத்து மன்பூதன். சும்மிய லகீத், லகீத்னா கீழே கடந்து எடுக்கப்பட்ட பொருள், கண்டெடுக்கப்பட்ட பொருள், மன்பூதன் என்பதாக சொல்லப்படும். லகீத்துக்கு என்ன சொல்லுவோம்? மன்பூதன்னா எரியப்பட்டது. அப்ப என்னது? அது தெரியாம விழுந்தது தான். இதனால என்ன சொல்லப்படுது? எரியப்பட்டது. லக்கீத்துக்கு எரியப்பட்டது என்பதாக. மன்பு நபத என்பது என்பது நபத என்பதும் நாபிதுன் பௌவ மன்பூதுன். சரி, லி அன் லி அன்னஹு யுன்பது அல தரீக். லி அன்னஹு ஏனென்றால் அந்த லக்கீத் இருக்குது, யுன்பது வீசப்படுகிறது, அல தரீக் பாதையின் மீது எரியப்படக்கூடியதாக இருக்கிறது. அதனால அதற்கு அல் லக்கீத் என்பதாக சொல்லப்படுது, மன்பூதன் என்பதாக அதற்கு பெயர் சொல்லப்படுவதை நாம் பார்க்கிறோம். கால ஷாயிர், ஷாயிர் கூறாங்க, இன்னல்லதீன அமர்த்தஹும் அன் யஅதிலு நபது கிதாபக வஸ்தஹல்லு அல் மஹ்ரமா. இன்னல்லதீன அமர்த்தஹும் அன் யஅதிலு நபது கிதாபக வஸ்தஹல்லுல் மஹ்ரமா. நிச்சயமாக எவர்கள், இன்னல்லதீன அமர்த்தஹும் நீ அவர்களுக்கு ஏவினாய், இன்னல்லதீன அமர்த்தஹும், இன்னல்லதீன அமர்த்துஹும் அன் யஅதிலு, இன்னல்லதீன அமர்த்தஹும் அன் யஅதிலு நீ எவர்களுக்காக வேண்டி நீதம் செலுத்துவதற்கு ஏவினாயோ, இன்னல்லதீன அமர்த்தஹும்னா அவர்களுக்கு ஏவினாய், ஐ யஅதிலு அதாவது நீ நீதமாக நடந்து கொள்ளும்படியாக நீ எவர்களுக்கு நீ ஏவினாயோ அவர்கள் நீ சொன்னது ஒன்று என்ன சில கேட்கல. நீ சொன்ன இது மாதிரி நீதமாக நடந்து கொள்ளுங்கள், அநியாயம் செய்யாதீங்க, அநீதியாக தீர்ப்பு அநீதி அநீதி இழைக்காது என்பதெல்லாம் நீ கட்டளையிட்டாயே. நபது கிதாபக்க உன்னுடைய அந்த லெட்டர், உன்னுடைய கடிதம், உன்னுடைய அந்த கிதாப் இருக்க அதை அவர்கள் தூக்கி எறிந்து விட்டார்கள். அதை என்ன செய்யலை, அதை அவர்கள் எடுக்கவில்லை, மாறாக தூக்கி எறிஞ்சிட்டாங்க. வஸ்தஹல்லு அல் மஹ்ரமா ஹராமானதை ஹலாலாக்கி கொண்டார்கள். இஸ்தஹல்லனா ஹலாலாக்கி தேடிவிட்டார், ஹலாலாக்கி விட்டார்கள். அல் மஹ்ரமா ஹராமாக்கப்பட்டதை, மஹரமானதை, ஹராமானதை ஹலாலாக ஆக்கி விட்டார்கள். அப்போ இதில் நபது என்பதற்கு சொல்ல வரதா நபத என்புது, அதாவது நபது என்றால் அதை தூக்கி எறிந்துட்டாங்க. நப தரஹ தரஹ என்பதாக சொல்லப்படும். தரஹ எத்ரஹ அதாவது அல்கா யுல்கி தூக்கி போடுறது. அப்படிதான் நபது அப்படின்னா தூக்கி எறிந்து விட்டார்கள். அப்போ நபதுக்கு என்ன செய்றாங்க அந்த இடத்துல அர்த்தம் சொல்றாங்க. நபது ஏன்னா கிதாப ஒரு கிதாபை எறிந்து விட்டார்கள். வஸ்தஹல்லு மஹரமா, வஸ்தஹல்லுல் மஹரமா. அப்படிதான் நபது என்ற வார்த்தைக்கு நம்ம அர்த்தத்தை பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இதை தொடர்ந்து இன்னும் அகராதி பொருட்கள் இன்னும் வர தொடராக வர இருக்கிறது. அதை தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் தஃப்சீரையும் நாம் பார்ப்போம். நாம் சொல்லக்கூடிய, அதாவது லோகத்துடைய பொருளாக இருக்கட்டும், அதற்கு முன்பாக சொல்லப்பட்ட தொடர்புகள், ஆயத்துகளுக்கு மத்தியிலே உள்ள அந்த தொடர்புகள் சம்பந்தமான விஷயங்களாக இருக்கட்டும், ஒவ்வொன்றையும் நன்கு நாம் புரிந்து அதை நாம் என்ன செய்ய வேண்டும், அமல் செய்ய வேண்டியது அமல் செய்ய வேண்டும். எது எச்சரிக்கையாக இருக்கிறதோ அந்த விஷயங்களை, அந்த தவறுகளை, அந்த பாவங்களை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே போல் ஒவ்வொரு வார்த்தையினுடைய அர்த்தங்கள், விளக்கங்களை இன்னும் மேலும் மேலும் தெரிய வேண்டும் என்ற ஆர்வமும் ஆசையும் கொள்ள வேண்டும். அதற்காக முயற்சியும் என்ன செய்யணும், நாம் மேற்கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா நாம் கற்கக்கூடிய கல்வியிலே இஹ்லாஸை தந்தருள்வானாக. அவன் ஏவியதை செய்யக்கூடிய நல் பாக்கியத்தையும் அவனால் தடுக்கப்பட்டதை முழுமையாக தவிர்ந்து கொள்ளக்கூடிய உயர்ந்த பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.